இன்னைக்கு நம்ம கடைக்கு 2500 ரூபாய்க்கு கொஞ்சமாக ஜாமான் வாங்கியிருக்கு. அது என்னென்ன பொருள் தான் வாங்க போகுது. பேம்பஸ் வந்து இவ்வளோ நாள் வாங்கினே கிடையாது. நம்ம கடைக்கு வந்து புது வரவு. பேம்பஸ் வந்து ஒரு மூணு சரம் வாங்கியிருக்கு. எல்லில் ஒரு சரம், எம்மில் ஒரு சரம், எஸ்ஸில் ஒரு சரம் வாங்கியிருக்கு. அது போல் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் வந்து ஒரு பண்டல் வாங்கியிருக்கு. 2 ரூபா ப்ரூ ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. 2 ரூபா நெஸ்கஃபில வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. 10 ரூபாக்குள்ள ஃப்ரைட் ரைஸ், 12 ரூபா ஃப்ரைட் ரைஸ் பொடி சிவப்பு கலரில் ஒரு சரம் வாங்கியிருக்கு. 2 ரூபா பலூன் ஒரு சரம் வாங்கியிருக்கு. 10 ரூபா ரின் பொடி ஒரு சரம் வாங்கியிருக்கு. 10 ரூபாக்குள்ள சர்ஃப் எக்செல் பொடி ஒரு சரம் வாங்கியிருக்கு. 10 ரூபா லெமன் பொடி ஒரு சரம் வாங்கியிருக்கு. 10 ரூபா புளியோதரை ஒரு சரம் வாங்கியிருக்கு. சக்தி சாம்பார் பொடி 50 கிராம் ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஃப்ரைட் ரைஸ் பொடி பச்சை கலர் ஒரு சரம் வாங்கியிருக்கு. நிப்பான் பேட்டரி வந்து ஒரு அட்டை வாங்கியிருக்கு. கோதுமை மாவு வந்து அரை கிலோ பாக்கெட்டில் ஒரு நாலு வாங்கியிருக்கு. அரை கிலோ பால் ரவையில் ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கு. கால் கிலோ 200 கிராம் பால் ரவையில் ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கு. அரை கிலோ குத்து விளக்கு கோதுமை மாவில் வந்து ஒரு ஆறு பாக்கெட் வாங்கியிருக்கு. 200 கிராம் மைதா மாவில் வந்து ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கு. 10 ரூபாக்குள்ள ரின் பொடியில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. அதுபோல் 2 ரூபாக்குள்ள ரின் பொடியில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. 2 ரூபா டவ் ஷாம்புல ஒரு ரெண்டு சரம் க்ரீன் கலரு, நம்மள்ட்ட கஸ்டமர் உண்டு, அதனால வாங்கி வச்சிருக்கு. ஒரு கவர் பம்பரம், ஒரு செட் பம்பரம் வாங்கி வச்சிருக்கு. த்ரீ ரோசஸ் தேயிலை வந்து ஒரு சரம் வாங்கி வச்சிருக்கு. 10 ரூபாக்குள்ள ப்ரீமியம் ரஸ்கில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கு. 5 ரூபா கப்ஸ் பொரி ஒன்று வாங்கியிருக்கு. 5 ரூபாக்குள்ள ஓகே பொருள் ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. 5 ரூபா பப்கார்னில் ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. 5 ரூபா கலர் பச்சை கலர் லேஸில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. மொத்தமாக இவ்வளோ ஜாமான் வாங்கியிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்.